bhagubali என்ற ஒரே படத்தின் மூலமா உலக லெவல்ல ஃபேமஸ் ஆகிட்டு வந்துட்டு இருக்க ஹீரோ தான் நம்மளுடைய prabhas. இவர் bhagubali இரண்டாம் பாகத்தை தொடர்ந்து தொட முடியாத உச்சத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையாகாதுங்க. இந்த படத்தை தொடர்ந்து அவருக்கு கிட்டத்தட்ட ஹாலிவுட்ல இருந்து பாலிவுட் வரைக்கும் ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் தேடி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பிரபாஸின் வருமானம் தற்போது பல கோடிகளை தாண்டி இருக்கான். ஒவ்வொரு படத்துக்கும் அவருடைய சம்பளம் வந்துட்டு ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்கு இப்படின்னு பல செய்திகள் இணையதளத்துல வெளிவந்துட்டு இருக்கு. மேலும் bhagubali படம் வந்துட்டு எண்ணற்ற பல பட சாதனைகளை முறியடித்து கொண்டு வந்துட்டு இருக்கு அப்படின்ற செய்திகளையும் வந்துட்டு இருக்குங்க. இது எல்லாத்தை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, bhagubali படத்தின் வசூல் சாதனை எவ்வளவுன்னு சொன்னா நம்ம தலையே சுத்தங்க. கிட்டத்தட்ட 1600 கோடி. முதன் முதலில் ஒரு இந்திய படம் இந்த அளவுக்கு வருமானத்தை ஈட்டிருக்குன்னா அது bhagubali படம் தாங்க. சரிங்க, இதெல்லாம் விட்டுருவோம். தற்போது bhagubali படத்தின் எடுத்த பிரபாஸோட ஆதார் கார்டு இணையதளத்துல வைரலாக ஃபேமஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த ஆதார் கார்டுல வந்துட்டு prabhas பார்க்கறதுக்கே கொஞ்சம் கேவலமா தாங்க இருக்காரு. இதனால மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு பயங்கரமா அந்த ஆதார் கார்டுல இருக்க போட்டோவை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. பிரபாஸோட ஆதார் கார்டு கிடைச்சதே மீம் கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு புது கான்செப்ட் கிடைச்ச மாதிரி தாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த ஆதார் கார்டை வச்சு தான் மீம்ஸ்லாம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கும் போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு அந்த ஆதார் கார்டை வச்சு பிரபாஸை பயங்கரமா கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. நல்லா இருக்கவங்களோட ஃபேஸ் வந்துட்டு ஆதார் கார்டுல கொஞ்சம் அசிங்கமா தாங்க இருக்கும். இதை பயன்படுத்தி மீம் கிரியேட்டர்ஸ்லாம் இப்படி பண்ணா அது கொஞ்சம் தவறான விஷயம் தான் அப்படின்னு நம்மளுடைய பிரபாஸோட ரசிகர்கள் எல்லாருமே மீம் கிரியேட்டர்ஸ்க்கு அகைன்ஸ்டா அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.